வணக்கம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்ல இருந்து. 2026வது வருடம் ரிஷபராசிக்காரங்களுக்கு, ரிஷப் லக்னக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை ஓப்பன் அப் பண்ண போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள்ல உங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ரிஷபத்துக்கு முழு யோகக்காரகராக கருதப்படக்கூடிய சனி, தர்ம கர்மாதிபதினு சொல்லுவோம். அந்த சனி 11ஆம் பாவமான ஆசைகள் அபிலாஷம் நிறைவேற்றக்கூடிய இடத்துல கடந்த ஒரு வருடமாகவே இருக்கு. இன்னும் அடுத்த ஒரு வருடம் சனி மீனத்துல தான் இருக்க போகுது. 11ஆம் பாவமான ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசைர்ஸ் அண்ட் ஆம்பிஷன்ஸ்ங்கிற இடத்துல தான் இருக்க போகுது. ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க தொழில் ரீதியாக கடும் சிரமத்துக்கு அப்புறமா ரெக்கக்னிஷனை பெறுவாங்க. ஏன்னா சனி கொடுக்குற ரெக்கக்னிஷன், சனி கொடுக்குற டிசைர்ஸ் அண்ட் ஆம்பிஷன்ஸ் ஃபுல்ஃபில்மெண்ட்ல வந்து சுலபத்துல எளிதில் அப்படி போற போக்குல எல்லாம் கிடைச்சிடாது. அதுக்காக அவங்க சொல்லுவாங்கல்ல, உசுரை கூட கொடுத்தேம்பாங்கல்ல, உசுரை கொடுத்து வேலை பண்ண அந்த மாதிரியான நபர்களுக்கு அடுத்த ஒரு வருடம் மிக மிக ஏற்றமான காலகட்டமாக இருக்க போகுது. ஆனா ஒரு ஜனவரி எண்டு பிப்ரவரி 10ஆம் தேதி வரைக்குமே, லாஸ்ட் அக்டோபர்ல இருந்து 2025 அக்டோபர்ல இருந்து ஆகஸ்ட் செப்டம்பர்ல இருந்து வைங்களேன், 2025 செப்டம்பர்ல இருந்து இந்த ஜனவரி எண்டு வரைக்கும் பிப்ரவரி மிட் வரைக்குமே உயர் அதிகாரிகளோட நச்சு, கூட வேலை பண்றவங்களோட பொறாமை, கான்ஸ்பிரசி, இது எல்லாமே எதிர்கொண்டு வந்துட்டு இருப்பீங்க. பெருங்கடனுக்குள்ள சிக்க வச்சிருக்கும் தொழில் அதிபர்களா இருந்தா. ஸோ இந்த விஷயத்தை இன்னும் ஜனவரி எண்டு வரைக்கும் கொஞ்சம் கவனமா கையாண்டீங்கன்னா சனி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ள போகும்போது, 10ஆம் தேதி நட்சத்திரத்திலேயே போகும்போது நல்ல ஏற்றங்களையும் நல்ல ரெக்கக்னிஷனும் உண்மையான உழைப்பாளிகளுக்கு மட்டும் ஏற்படுத்தி கொடுக்கும். சனி கொடுக்கறது என்னைக்குமே எல்லா வரவும் போறோம் எல்லாருக்குமே கொடுத்துறாது. சனி கொடுக்குற அதிர்ஷ்டம் எல்லாம் கொடுத்தா கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ அதை நல்ல ஆக்கப்பூர்வமான விதத்துல தொழில் ரீதியாக பயன்படுத்திக்கோங்க. ஆல்ரெடி உங்களுக்கு 10ஆம் பாவத்துல ராகு இருக்கிறனால, தொழில் ஸ்தானத்துல ராகு இருக்கும்போது புதிதாக தொழில் ஏதாவது கத்துக்கணும், படிக்கணும், நாலேஜ் அப்கிரேட் பண்ணணும், தொழில் ரீதியாக உங்களை நீங்க பிரஷ் அப் பண்ணிக்கணும் அப்படின்னா அதற்கேற்ற காலகட்டமாக ஆல்ரெடி உங்களுக்கு 8 மாசமா இருக்கு. அடுத்த ஒரு வருடம் தொழில நல்ல ஏற்றங்களையும் நல்ல மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த ராகுவோட பெயர்ச்சி இருக்கு. ஆனா நீங்க நாலேஜ் அப்கிரேட் பண்ணலைன்னா, அப்டேட் பண்ணலைன்னா அவுடேட் ஆயிருவீங்க அப்படிங்கிறது ராகு கொடுக்குற ஒரு வார்னிங். அஷ்டமாதிபதியான குரு, ஆசைகள் அபிலாஷல் நிறைவேற்றக்கூடிய அந்த குரு, 11ஆம் அதிபதியான குரு குடும்ப வாழ்க்கை வருமானத்தையும் சுட்டி காட்டக்கூடிய இடத்துல மாங்கல்யத்தை சுட்டி காட்டக்கூடிய 2ஆம் பாதத்துல இருக்கு. குடும்ப வாழ்க்கை அமையாதவங்களுக்கெல்லாம் எதிர்பாராத விதமாக குடும்ப வாழ்க்கை அமையக்கூடும். வருமானம் வராதவங்களுக்கு எதிர்பாராத விதமாக புது வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக தான் இருக்க போகுது. அந்த குரு 2026 மிடிலுக்கு அப்புறமா 3ஆம் பாவத்துக்கு போய் இருக்கும்போது வாகனங்களை இயக்கும் போதும் பிரயாணங்களையும் நடை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா 3 8 சேரும்போது அஷ்டமாதிபதி 3க்கு வரும்போது விபத்தையும் கண்டத்தை கொடுக்கக்கூடும். கம்யூனிகேஷன்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. புதிதாக உருவாக்கக்கூடிய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள், புதுசா உருவாக்கக்கூடிய நட்பு வட்டத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. பெரும் சங்கடத்தை ஏற்படுத்தி விட்டுட்டு போயிருவாங்க 2026 மிடில். இது ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. ஆனா நிறைய நீங்க இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் ஆக்கப்பூர்வமான விஷயங்களா இருக்கிற ஆக்கப்பூர்வமான மேட்டரா இருக்கிற பட்சத்துல உங்களோட ஆசைகள் அபிலாஷையில நிச்சயமாவே குரு அன்எக்ஸ்பெக்டடா நிறைவேற்றி கொடுக்கும். உங்க ஜாதகத்துல அதுக்கு உண்டான கொடுப்பினை இருக்கிற பட்சத்துல இது நிச்சயமாகவே நடக்கும். 4ஆம் பாவமான வீட்டுக்குள்ள போனா நிம்மதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது ஆல்ரெடி லாஸ்ட் 1 இயராவே இருக்கு. இனி அடுத்த ஒரு வருஷம் 4ஆம் பாவத்துல கேது இருக்கும். தாயுடன் உண்டான உறவு, தாயோட ஆரோக்கியம், இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணிக்கோங்க. நான் முதல்ல எனக்கு கொஞ்சம் வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டீங்க, நான் ஓவராலாவே சந்தோஷமா இருக்கேனா அப்படின்னு கேட்டாங்கன்னா ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு அடுத்த ஒரு வருடமும் உள்ளுக்குள்ள ஒரு வெறுமை இருக்கதான் செய்யும். அந்த வெறுமையை நீங்க எப்படி போக்கடிக்க முடியும் அப்படின்னா, வீட்டுக்குள்ள இருக்கிற நேரத்தை கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்கு பதிலாக உங்களோட நேரத்தை வெளியில அதிகமாக செலவு பண்ணுங்க. தொழில் செய்யற இடத்துல அதிகமாக செலவு பண்ணுங்க. புதிதாக பிசினஸ் தொடங்குறது அந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செலவு பண்ணிக்கோங்க. ஸோ that Rahu உங்களுக்கு 10ஆம் பாவத்துல ஹாப்பியா இருக்கு, குஷியா இருக்கு, குட்டிச்சாத்தனுக்கு வேலை கிடைச்ச மாதிரி. ஏன்னா சனியும் 10ஆம் அதிபதி 11ஆம் பாவத்துல தானே இருக்குங்க. அதுக்கு உண்டான சர்ப்ளஸ் கெயின்ஸை கொடுத்துதான் ஆகணும். எகெயின் பிடிக்காத விஷயத்த செஞ்சா சனியால் அந்த சர்ப்ளஸ் கெயின்ஸை கொடுக்க இயலாது. ஸோ இந்த 2026ல நடக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான பயிற்சியை நல்ல விதங்களை நீங்க எதிர்கொண்டு போகணும் அப்படின்னா, அந்த தர்ம கர்மாதிபதியான சனி உங்களோட ஆசைகள் அபிலாஷங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னா ஸ்டிக் டு கமிட்மெண்ட், அவ்வளவுதான். சனி வந்து பிடிக்காம ஒரு விஷயத்த செய்யாதன்னு சொல்லும். ஸோ பிடிக்காம எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யாதீங்க. முழு ஈடுபாடோட உங்க தொழில எவ்வளோக்கு எவ்வளோ ரிஷபராசி ரிஷபலக்னக்காரங்க இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தொழில் உச்சத்தை அடைஞ்சிருக்காங்க. வேலைக்கு போகவே பிடிக்காத, நான் வேற வழி இல்லாம போயிட்டு இருக்கேன், தலையெழுத்துன்னு போயிட்டு இருக்கேன், எனக்கு இந்த தொழிலே பிடிக்கல, வேற வழி இல்லாம இந்த தொழில் நான் செஞ்சுட்டு இருக்கேன், தலையெழுத்துன்னு செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பலன் பொருந்தாது. பிடிச்சு செய்யணும், ரசிச்சு செய்யணும். அவங்களுக்கு மட்டும்தான், அந்த ரிஷபத்துக்கு மட்டும்தான் டிஸ்பைட் ஆஃப் எனி வஸ்ட் தசா புத்தி கோச்சாரம் சனி ரொம்ப ரொம்ப ஆக்கப்பூர்வமான பலன்களை கொடுத்துருக்கு. நீங்க சில ரிஷபராசி ரிஷபலக்னக்காரங்களை பாருங்க, மாங்க மாங்கன்னு நேரங்காலம் பார்க்காம வேலை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள் உறுதியாகவே ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காண முடியும். கடனுக்கு வேலை பண்றவங்க, வேற வழி இல்லைன்னு வேலை பண்றவங்களுக்கெல்லாம் இது பொருந்தவே பொருந்தாது. அது சனி எந்த ராசிக்கு போனாலும் சரி, எந்த லக்னத்துக்கு போனாலுமே சரி. அஷ்டமாதிபதி குரு எங்க வந்தாலுமே மேஜர் அப்ஸ் அண்ட் டவுன்ஸும் உங்களுக்கு கொடுக்க தான் போகுது. அது குடும்பஸ்தானத்துலையும் வருமானத்துலையும் வந்திருக்கிறனால கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில கவனமா ஹேண்டில் பண்ணி கொண்டு போனீங்கன்னா போதுமானது. மிதமா எடுத்துட்டு போங்க, போதுமானது. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த ரெண்டு விஷயங்களை நீங்க கேர் எடுத்துட்டீங்கனாலே போதுமானது. உங்களால ரொம்ப ஆக்கப்பூர்வமான விதத்துல இந்த பயிற்சியை இந்த 2026 எடுத்துக்கொண்டு செல்ல முடியும். மிக்க நன்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கோலைமெல்லாம் உங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Love you all. ASTRO BRINDHA again from Coimbatore. Stay blessed.